அதிமுக திமுகவின் மிகப்பெரிய பிளஸ் பணபலம், படைபலம், பூத் கட்டமைப்பு மற்றும் அனுபவம். இது ரெண்டுமே தவெகவுக்கு இல்லையே. மக்கள் ஆதரவு இருந்தும் பூத் கட்டமைப்பில் கோட்டை விட்டால் எல்லாம் போச்சு. திராவிட கட்சிகள் பணத்தால் வாக்காளர்களை அடிக்க முயன்றால் தவெக நிர்வாகிகளால் என்ன செய்ய முடியும்? மிகப்பெரிய சவால்தான். தமிழக அரசியல் களத்தில் கோலோச்சும் திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு கட்சிகளின் மிகப்பெரிய பலமே அவற்றின் பணபலம், படைபலம் மற்றும் பல ஆண்டுகளாக பூத் கட்டமைப்பு அனுபவம்தான். தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து வாக்குப்பதிவு முடியும் நேரம் வரை, வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் நாள் வரை இந்த இரு கட்சிகளின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஒரு இராணுவ அமைப்பு போல திறம்பட செயல்படுவார்கள். ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் இவர்களுக்கு பலமான குழுக்களும் வாக்காளர்களை நேரடியாக சந்தித்து அவர்களை வாக்குச்சாவடிக்கு அழைத்து வரும் நுணுக்கங்களும் அத்துப்படி. இதுவே அவர்களுக்கு தேர்தலில் வெற்றியை ஈட்டித்தரும் அடிப்படை சக்தியாகும். இந்த பின்னணியில் புதிதாக களமிறங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழகம் ஒரு மிகப்பெரிய சவாலை எதிர்கொண்டுள்ளது. திமுக மற்றும் அதிமுகவுக்கு இருக்கும் பணபலமோ, பிரம்மாண்டமான பூத் கட்டமைப்போ, பல தலைமுறைகளை கண்ட தேர்தல் அனுபவமோ தவெகவுக்கு இல்லை என்பது வெளிப்படையான உண்மை. சமூக வலைதளங்கள் மூலமாக மக்கள் ஆதரவை பெறுவதும் பொதுக்கூட்டங்களில் கூட்டத்தை கூட்டுவதும் எளிது. ஆனால் அந்த ஆதரவை வாக்குச்சாவடி வரை கொண்டு வந்து வாக்களிக்க செய்து தேர்தல் வெற்றியாக மாற்றுவது என்பது முற்றிலும் வேறுபட்ட சிக்கலான செயலாகும். மக்கள் மத்தியில் விஜய்க்கு ஆதரவாளர்கள் இருந்தாலும் பூத் கட்டமைப்பில் கோட்டை விட்டால் அந்த கட்சியின் வெற்றி வாய்ப்புகள் கேள்விக்குறியாகும். தேர்தல் நாளில் ஒவ்வொரு பூத்திலும் அரசியல் கட்சிகள் தில்லுமுல்லுகளை செய்யும் வாய்ப்பு உள்ளது. வாக்காளர்களை சலுகைகளை கொடுத்து தங்கள் பக்கம் இழுப்பது, வாக்காளர்களை கொண்டு வந்து சேர்க்கும் வாகனங்களை முடக்குவது, வாக்குச்சாவடி முகவர்களை அச்சுறுத்தும் போன்ற பல வேலைகளை அரசியல் கட்சிகள் தங்கள் அனுபவத்தின் மூலம் செய்து முடிக்க வாய்ப்புள்ளது. இந்த செயல்பாடுகளை புதிதாக களமிறங்கியுள்ள ஒரு கட்சியால் எப்படி தடுக்க முடியும்? குறிப்பாக திராவிட கட்சிகள் கடைசி நேரத்தில் பணத்தால் வாக்காளர்களை அடிக்க முயன்றால் தவெக நிர்வாகிகளால் என்ன செய்ய முடியும் என்பது மிகவும் முக்கியமான கேள்வியாகும். வாக்காளர்கள் தங்கள் கருத்துக்களின் அடிப்படையில் வாக்களிக்க விரும்பினாலும் கடைசி நேர பணப்புழக்கம் அவர்களின் முடிவுகளை மாற்றுவதற்கு ஒரு சிறிய தூண்டுகோலாக அமையலாம். அதிமுக மற்றும் திமுகவின் பணபலத்தை எதிர்த்து போராடவும், அதே சமயம் தார்மீக அடிப்படையில் தங்கள் தொண்டர்கள் நேர்மையுடன் இருக்கவும் பயிற்சி அளிப்பது தவெகவின் தலைமைக்கு மிகப்பெரிய சவாலாகும். இந்த சவாலை சமாளிக்க தவெக இரண்டு முக்கியமான வியூகங்களை கையாள வேண்டும். முதலாவதாக, பணம் கொடுத்து வாக்காளர்களை ஈர்க்கும் கலாச்சாரத்தை எதிர்த்து விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மிக ஆக்ரோஷமாக மேற்கொள்ள வேண்டும். இரண்டாவது, பணபலம் மற்றும் படைபலத்திற்கு மாற்றாக நன்கு பயிற்சி பெற்ற மற்றும் தீவிர ஈடுபாடு கொண்ட இளைஞர் படையை ஒவ்வொரு பூத்திலும் நிறுத்தி எதிர்க்கட்சிகளின் முறைகேடுகளை உடனுக்குடன் தேர்தல் ஆணையத்திடமோ அல்லது ஊடகங்களிடமோ கொண்டு செல்ல வேண்டும். மொத்தத்தில் விஜய்க்கு இருக்கும் மக்கள் ஆதரவு அலை என்பது ஒரு பெரிய விருட்சமாக மாறுவதற்கு வேர் போன்ற பலமான பூத் கட்டமைப்பு தேவை. மக்கள் ஆதரவு இருந்தும் கட்டமைப்பில் கோட்டை விட்டால் அந்த ஆதரவு வெறும் வாக்கு சதவீத உயர்வாக மட்டுமே இருக்கும். அது வெற்றியாக மாறாது. இந்த இக்கட்டான சூழலை தமிழக வெற்றிக் கழகம் எப்படி சமாளிக்கும், அதன் தலைவர் விஜய் எப்படி தன் பலவீனங்களை கடந்து வருவார் என்று பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.